Good evening students. இன்னைக்கு நைன்த் மேக்ஸ்ல நம்ம Exercise three point seven அல்ஜீப்ரால three point seven division algorithm for polynomials, அதாவது பாலினாமியல்ஸ் பல்லுறுப்பு கோவையினுடைய வகுத்தல். பல்லுறுப்பு கோவையின் வகுத்தலுக்கு வந்து ரெண்டு டைப்ஸ் இந்த லெசன்ல இந்த எக்ஸசைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஒன்று லாங் டிவிஷன் மெத்தட், இன்னொன்று வந்து சிந்தட்டிக் டிவிஷன் மெத்தட். நீள் வகுத்தல் முறை மற்றும் தொகுதியின் மூலம் தொகுதி படுத்தி காரணிப்படுத்துதல் முறை. ஓகேங்களா? ஸோ ரெண்டு தொகுமுறை வகுத்தல், நீள் முறை, நீள் வகுத்தல், ரெண்டு டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. Long division, synthetic division. So தொகுமுறை வகுத்தல் ஒரு டைப்பும் லாங் டிவிஷன் ஒரு டைப்பும் ரெண்டுமே உங்களுக்கு சிமுலேஷன்ல எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஸோ அது போக நம்ம Exercise ப்ராப்ளம் இந்த ரெண்டு டைப்ஸையும் பார்த்துட்டோம்னா Exercise ப்ராப்ளம் நமக்கு ஈஸியாக வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி, அதுக்கு முன்னாடி இன்றைக்கான குறள் பார்த்துட்டு பாடத்துக்குள்ள போயிடலாம். கல்வியின் சிறப்பை பற்றி ஒரு குறள் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாற்றும் உடைத்து. ஒருவன் தன் வாழ்வில் ஒரு காலத்தில் கற்றுக்கொள்ளும் கல்வியான தலைமுறைக்கும் உறுதுணையாக இருக்கும். சோ நம்ம ஒரு ஒருத்தர் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி வந்து நம்ம சுத்தி இருக்கிறவங்களையும் வாழ வைக்கும், நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்த வைக்கும். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கல்வி கற்றதற்கான இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்கள் வந்து நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சந்ததியினருக்கும் நம்ம அதை கொடுப்போம். கரெக்டான போதனைகளை நம்ம வந்து கொடுத்துட்டு வருவோம். அதே மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையுமே நம்ம வந்து சப்போர்ட்டிவ் ஹேண்டா எடுத்துட்டு போய் நம்ம வந்து அவங்களையும் ஒரு கல்வி கற்றவராக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நம்ம இன்னைக்கு ஒரு உறுதிமொழி கூட எடுத்துக்கலாம். அதாவது நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி நம்மளுடைய தலைமுறைக்கு மட்டும் அல்லாமல் நம்மை சுற்றி இருக்கக்கூடியோரையும் மாற்றுவதற்கு ஏற்றவாறு நாம் உபயோகிக்க வேண்டும் நல்ல முறையில் அப்படிங்கிறத நம்ம இந்த குறள்ல இருந்து நமக்கு மாணவர்களாகிய நமக்கு இன்னைக்கு ஒரு உறுதிமொழியா எடுத்துக்குவோம். ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ நம்ம பாடத்துக்கு போயிடலாம். Division algorithm of polynomials அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ பல்லுறுப்பு கோவையின் வகுத்தல், பல்லுறுப்பு கோவைகளுக்கான வகுத்தல் விதியின் வடிவத்தை தான் நான் இங்க உங்களுக்கு போர்டுல எழுதி போட்டிருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மெத்தட் சொன்னேன், long division and synthetic division, நீள் வகுத்தல் மற்றும் தொகுமுறை வகுத்தல், ரெண்டு மெத்தட் சொன்னேனா.
இந்த ரெண்டுலயுமே பாத்தீங்க அப்படின்னா இந்த P of x is equal to g of x into q of x plus r of x அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது ஒரு விதி, ஓகேவா? இந்த P of x is equal to g of x into q of x plus r of x அப்படின்னா இந்த P of x என்பது வகுப்படும் கோவை, g of x என்பது வகுக்கும் கோவை into ஈவு பிளஸ் மீதி. இந்த மீதியானது ஒன்னு ஜீரோவாக இருக்க வேண்டும் அல்லது இந்த g of x ஐ விட குறைவாக இருக்க வேண்டும். R of x பூஜ்ஜியம் எனில் P of x என்பது g of x இனுடைய மடங்கு, அதாவது g of x வந்து P of x வகுக்கும். ஓகேங்களா? சோ இது சிம்பிள் விஷயம். உங்களுக்கு மீதி வந்து ஈவையும் வகுக்கும் கோவையும் விட குறைவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கு இருக்கக்கூடிய கான்செப்ட். ஓகேங்களா? Dividend is equal to divisor into quotient plus remainder. ஓகேங்களா? சோ அப்ப remainder is equal to zero or less than g of x. ஓகேங்களா? ஓகே, இப்போ நமக்கு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. லாங் டிவிஷன் ஒரு மெத்தட் அண்ட் சிந்தட்டிக் டிவிஷன் ஒரு மெத்தட். லாங் டிவிஷன் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஈஸியான ஒரு விஷயம். சரிங்களா? ஓகே, நம்ம சிமுலேஷனுக்கு நான் டைரக்டா போயிடுறேன். எக்ஸாம்பிள் கொஸ்டின் அங்கேயே எடுத்துக்கிறேன். அதாவது பல்லுறுப்பு கோவையின் வகுத்தல் எல்லாம் நம்ம எட்டாம் கிளாஸ்லயே பார்த்தாச்சு, ஏழாம் கிளாஸ்லயே அல்ஜிப்ரா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து டிவைசர், இது டிவிடெண்ட். இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடியதை வந்து நீங்க கோஷன்ட் அண்ட் ரிமைண்டர் கண்டுபிடிப்பீங்க. சரிங்களா? டிவிடெண்ட் அண்ட் டிவைசர் உங்களுக்கு இப்ப கொடுத்தாச்சு. ஓகேவா? என்னென்ன கொடுத்துருக்காங்க? பி ஆஃப் எக்ஸும் ஜி ஆஃப் எக்ஸும் கொடுத்துருக்காங்க. கியூ ஆஃப் எக்ஸும் ஆர் ஆஃப் எக்ஸும் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப், இங்க மொத்தமா வந்து ஒன்பது ஸ்டெப்ல இந்த லாங் டிவிஷன் ஆஃப் பாலினாமியலை எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன் நான். ஸோ ஸ்டெப் ஒன் என்ன பண்ணணும் அப்படின்னா, what is the quotient of minus ten x to the power four by two x squared அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நான் போர்டில் போர்டில் பார்த்துக்கங்க. மைனஸ் பத்து எக்ஸின் அடுக்கு நாலு டிவைடட் பை இங்க என்ன இருக்கு? முதலாவது உறுப்பு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கு இல்லையா? சைட் பை சைட் போர்டையும் பார்த்துக்கோங்கப்பா.
So ten x to the power four. இப்போ வந்து ரெண்டோன் ரெண்டு அஞ்சு ரெண்டு பத்து x squared x squared cancel ஆயிடுச்சுன்னா மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர்ட். ஸோ இங்க அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இங்க இருக்கக்கூடிய முதலாவது உறுப்பை இங்க இருக்கக்கூடிய டிவைசர் டிவிடெண்ட்ல இருக்கக்கூடிய முதலாவது உறுப்பை டிவைசர்ல இருக்கக்கூடிய முதலாவது உறுப்பால் வகுக்கும் போது கோஷன்ட் என்ன கிடைக்கும்? மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர்டு என்பது கிடைக்கும். கரெக்டா? எஸ், அதை தான் நான் உங்களுக்கு போர்ட்லயும் போட்டு காமிச்சிருக்கேன், அப்படியே பார்த்துக்கோங்க ஒரு நிமிஷம். சரி, ஸ்டெப் டூ என்ன பண்ண போறோம்? இப்போ multiply the divisor by minus five x square. So இங்க வந்து முதலாவது உறுப்பை கேன்சல் பண்றதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம், இதனுடைய கோஷன்ட் என்ன கிடைக்கும்னு பார்த்தோம். So minus five x square எடுத்து இந்த டிவைசர் டேர்ம் ஃபுல்லா வகுக்க பெருக்கணும். Minus five x squared into two x squared is minus ten x to the power four. Minus five x squared into two x is minus ten x cube. Minus five x squared into two is minus ten x squared. So இப்போ இந்த டிவிடெண்ட் இந்த கோ டிவைசர்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பையும் மைனஸ் ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர்டால பெருக்கியாச்சுன்னா ஃபர்ஸ்ட் டேர்ம் கேன்சல் ஆயிடும். ஸ்டெப் த்ரீ பாருங்க. ஸோ சைனை மாத்துறீங்க, ஃபர்ஸ்ட் டேர்ம் கெட்ஸ் கேன்சல். இந்த டேர்ம் வந்து பத்துல ஆறை கழிச்சிங்கன்னா நாலு எக்ஸ் கியூப், பத்து கூட்டல் ரெண்டு பன்னெண்டு எக்ஸ் ஸ்கொயர்டு. அடுத்த ரெண்டு டேர்ம்ஸை கீழே இறக்கியாச்சு. இப்போ இங்க நாலு எக்ஸ் கியூப் இருக்கு, இங்க ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. ஃபோர் எக்ஸ் கியூபை டூ எக்ஸ் ஸ்கொயர்டால வகுக்கணும். நாலாவது step, what is the quotient of four x cube by two x squared is equal to four x cube by two x squared. X squared x cubeல cancel ஆயிரும். ரெண்டு ஒன்று ரெண்டு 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 நாலு, which is equal to two x. So what is the quotient of four x cube by two x squared? two x. Okay. இப்ப அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, இந்த டூ எக்ஸ் இந்த மைனஸ் ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர் பக்கத்துல போட்டுட்டு இந்த டூ எக்ஸ் ஆல இந்த டிவைசர் ஃபுல்லா மல்டிப்ளை பண்ண போறோம். Multiply the divisor by two x. பாருங்க, ரெண்டு இன்டூ ரெண்டு நாலு எக்ஸ் கியூப் பிளஸ் ரெண்டு இன்டூ ரெண்டு நாலு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு இன்டூ ரெண்டு நாலு எக்ஸ். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து சைன் சேஞ்ச் பண்ண போறீங்க. சப்ராக்ட் அண்ட் பிரிங் டவுன் த்ரீயையும் டவுன் பண்ணியாச்சு. ஸோ சைன் மாற்றும் போது ஃபர்ஸ்ட் டேர்ம் கெட்ஸ் கேன்சல். பன்னெண்டுல நாலு போனா எட்டு, எட்டுல நாலு போனா நாலு, பிளஸ் த்ரீ இறக்கியாச்சு. இப்போ இங்க எயிட் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்க டூ எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. ஏழாவது step, what is the quotient of eight x squared by two x squared? So x squared x squared cancel ஆயிடும். எட்டு பை ரெண்டு நாலு. ஸோ இந்த நாலை இங்க போட்டாச்சு. கம்ப்ளீட் டிவைசரை நாலால மல்டிப்ளை பண்ணணும். Eighth step, multiply the divisor by four.
Four twos are eight x square, four twos are eight x plus four twos are eight. So இப்போ எந்தெந்த டேர்ம்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகுது, ரிமைண்டர் என்ன வருது? So first term gets cancel, second term minus four x minus five. Since the degree of minus four x minus five is less than the degree of the divisor. So இதோட நமக்கு வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ இங்க வந்து கோஷன்ட் என்ன கிடைச்சிருக்கு? Minus five x square plus two x plus four இருக்கு. ஆனா remainder minus four x minus five தான் இருக்கு. ஸோ அப்போ வந்து இதை விட சின்ன நம்பரா g of x into p of x equal, sorry, divisor into quotient plus remainder வந்துருச்சா? G of x into q of x plus r of x கிடைச்சிடுச்சா? So r of x is less than zero or sorry equal to zero or less than quotient இந்த டேர்ம், கரெக்ட்? இப்போ உங்களுக்கு லாங் டிவிஷன் கிளியரா புரிஞ்சுதா? மொத்தம் ஒன்பது ஸ்டெப். அழகா step one, step two, step three note பண்ணிக்கோங்க. சிந்தட்டிக் டிவிஷனும் இதே மாதிரி தான். அது இதை விட ஈஸி. இதே மாதிரி கூட இல்லை, அது இதை விட easy. Synthetic division is a shortcut method of polynomial division. The advantage of synthetic division is that it allows one to cal- calculate without writing variables than long division. Long divisionல நீங்க variables ஓட calculate பண்ணிட்டு வரணும். Synthetic divisionல variables எல்லாம் தூக்கிட்டு calculate பண்ணுவீங்க. ஸோ இப்போ synthetic divisionக்கான simulation காமிச்சிட்டா? எஸ். Division பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னா, f of x அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலினாமியல் கொடு இல்லையா? X to the power six, x to the power five, x to the power four, x cube, x squared, x one. First எப்பவுமே ஆர்டர்ல இல்ல, அதாவது சிந்தட்டிக் டிவிஷன் தொகுமுறை வகுத்தல் பொறுத்த வரைக்கும் முதலாவது நீங்க பார்க்க வேண்டிய பாயிண்ட் வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல ஃபார்ம்ல இருக்காங்கிறது பார்க்கணும். அதாவது அடுக்கு வந்து நாலுனா நாலு மூணு ரெண்டு ஒன்னு ஜீரோ, மூணுனா மூணு ரெண்டு ஒன்னு ஜீரோ, ரெண்டுனா ரெண்டு ஒன்னு ஜீரோ. ஆர்டர் மாறி இருக்கு, மூணு நாலு ஒன்னு ரெண்டு ஜீரோ, அதாவது எக்ஸ் டு the power இந்த ஆர்டர் மாறி இருக்கு அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல ஃபோர் த்ரீ டூ ஒன் ஜீரோன்னு மாத்தி எழுதிக்கணும். முதல் வேலை சிந்தட்டிக் டிவிஷன். ரெண்டாவது வேலை எக்ஸ் பிளஸ், அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்லுறுப்பு And g of x அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற ஜி ஆஃப் எக்ஸை பாத்துறாதீங்க, இங்க வகுத்தல்லையே எக்ஸ் பிளஸ் ஒன் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா வச்சு இது வச்சுக்கோங்க. P of x is equal to ஒரு பல்லுறுப்புக்கோவை கொடுத்துருக்காங்க, divided by r equal to ஒரு பல்லுறுப்புக்கோவை, ஒரு பாலினாமியல் கொடுத்துருப்பாங்க. இங்க x plus one is equal to ஜீரோனா எக்ஸினுடைய மதிப்பு மைனஸ் ஒன்னு. போர்டையும் சைமல்டேனியஸா பாருங்க. X plus one is equal to zero அப்படின்னா x is equal to minus one அப்படிங்கிறத அதனுடைய ஒரு டிவிடெண்டா எடுத்துப்போம். ஓகேங்களா? ஸோ ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல ஃபர்ஸ்ட் மாத்துவீங்க. மாத்தினதுக்கு அப்புறம் வந்து ஒவ்வொன்றா அப்ளை பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் சாரி டிவைசரா எடுத்துப்போம். எஃப் ஆஃப் எக்ஸினுடைய டிவைசரா மைனஸ் ஒன்னு எடுத்துப்போம். போர்ட்லையும் பார்த்துட்டே வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இதனுடைய கோஷன்ஸ் மட்டும்தான் எழுதணும். இங்க வந்து ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று ஜீரோ கரெக்டா லைனா இருக்கு. ஓகேவா? அப்ப இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. X to the power six five four three two one constant. So x to the power six உடைய வேரியபிள் என்ன? ஒன்று ஆறு பதினஞ்சு இருபது பதினஞ்சு ஆறு ஒன்று. ஸோ லைனாக எடுத்து எழுதியாச்சு. அப்போ x is equal to minus ஒன்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்வேஸ் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல இங்கே ஜீரோ போட்டு one plus zero is equal to one அப்படின்னு போட்டுருவோம். அப்புறம் இந்த முதலாவது உறுப்பினுடைய விடையையும் இந்த டிவைசரையும் மல்டிப்ளை பண்ணுவோம். ஒன்னு into minus one minus one. So six minus one is five. Five into minus one is minus five. Fifteen minus five is ten. Ten into minus one is minus ten. Twenty minus ten is equal to ten. Again ten into minus one is minus ten. Fifteen minus ten is equal to five. Five equal to minus five. Six minus five is equal to one. One into minus one is equal to minus one is zero. இப்போ உங்களுக்கு இங்க ரிமைண்டர் ஜீரோ கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் எல்லாத்தையுமே நீங்க வந்து constant x, x squared, x cube, x to the power four, x to the power five. இதுதான் வந்து உங்களுக்கு ஈவு கோஷன்ட், இது ரிமைண்டர் மீதி. இப்போ இதுக்கு உங்களுக்கு வந்து வேற ஒரு எக்ஸாம்பிள் சம் கூட காட்டுறேன். இன்னொரு சம் நம்மளா ஒர்க் அவுட் பண்ற மாதிரி பார்க்கலாம். ஓகேங்களா?
So இப்போ பாருங்க, minus three x squared mi plus five x minus four divided by x minus ஒன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல இருக்கா? எஸ், இருக்கு. ஸோ ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல இருக்கும்போது எக்ஸ் ஸ்கொயர்டினுடைய கெழு, எக்ஸினுடைய கெழு, மைனஸ் நாலு கான்ஸ்டன்ட் எடுத்து எழுதியாச்சு. X minus one is equal to ஜீரோனா x is equal to plus ஒன்னு எடுத்துப்போமா? ஸோ இங்கே கொஷின் மார்க் இருக்கிற இடத்துல எல்லாம் வேல்யூஸ் ரீப்ளேஸ் பண்ணுறோம். ஆல்வேஸ் ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து ஜீரோ தான் எடுத்துப்போம். ஸோ அப்போ three minus zero minus three plus zero is equal to minus three. So minus three into one is equal to minus three இல்லையா? Yes. So five minus three is equal to two. அடுத்தது two into one is equal to two. So minus four plus two is equal to minus two. So இங்கே வந்து உங்களுக்கு ரிமைண்டர் என்ன வந்திருக்கு? மைனஸ் ரெண்டு. கோஷன்ட் என்ன வந்திருக்கு? Minus three x minus three x plus two minus three x plus two. Remainder வந்து மைனஸ் டூ. ஃபர்ஸ்ட் இங்க செக் டிவிஷன் நம்ம பண்ணது கரெக்டா? எஸ், செக் ஆன்சர் கரெக்ட். அவ்வளோதான். ஸோ மீதி என்ன, ஈவு என்ன? கோஷன்ட்னா ஈவு, ரிமைண்டர்னா மீதி. இன்னொரு ப்ராப்ளம் ட்ரை பண்ணலாம் சிந்தட்டிக் டிவிஷன்லயே. ஸோ அதுக்கப்புறம் கூட நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல கூட Exercise ப்ராப்ளம் ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். No issues. So minus four x squared minus two x minus five எல்லாமே minus x plus divided by x plus three சொல்லியிருக்காங்க. இப்போ x is equal to minus த்ரீன்னு எடுத்துப்போமா? அப்போ இந்த இடத்துல என்ன ரீப்ளேஸ் பண்ணும்? Minus three. So இந்த இடத்துல ஆல்வேஸ் ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து ஜீரோ தான் போடுவோம். So minus four plus zero is equal to minus four. Minus four three are twelve, ரெண்டுமே மைனஸ் இருக்கிறதுனால plus twelve. So twelve minus two is ten. So ten into three is thirty minus thirty. So minus thirty plus minus five is minus thirty five. So நம்ம போட்ட டிவிஷன் கரெக்டா? Yes, right. So இப்போ எப்பவுமே வந்துட்டு நீங்க என்ன ஆன்சர் வருதோ இங்க இது ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து விட்டுருங்க, அதுதான் ரிமைண்டர். செகண்ட் டேர்ம் வந்து constant, third term x, x squared, x to the power four, x to the power five அப்படி தான் எடுத்துட்டு போவோம். So minus four x plus ten அப்படிங்கிறது கோஷன்ட், ரிமைண்டர் வந்து minus thirty five. Check answer.
ஸோ இப்போ சிந்தட்டிக் டிவிஷன் மெத்தட் கிளியரா உங்களுக்கு long division and synthetic division ரெண்டுமே கிளியர் ஆயிடுச்சுங்களா? ஸோ இப்போ நம்ம Exercise ப்ராப்ளம் போனோம் அப்படின்னா இங்க பாருங்க, உங்க புக்லயே அழகா லாங் டிவிஷனுக்கு இது குட்டி ப்ராப்ளம். நம்ம போ இதுல சிமுலேஷன்ல பார்த்தது கொஞ்சம் பெரிய சம். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணோம், ஒன்பது ஸ்டெப் பார்த்தோம். இது சின்ன ப்ராப்ளம்னால நாலு ஸ்டெப்ல முடிஞ்சிருச்சு. பட் இந்த ஸ்டெப்ஸ் மஸ்டா நீங்க ஃபாலோ பண்ணணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து கஷ்டமா இருக்கும். பாருங்க. So synthetic division, long division ரெண்டுமே கிளியருங்களா? இப்போ Exercise three point செவனுக்கு போயிடலாமா? பின்வரும் பல்லுறுப்பு கோவைகளை வகுத்து ஈவு மீதியை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஈவு மீதி கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க வந்து சிந்தட்டிக் டிவிஷன் மென்ஷன் பண்ணாததுனால இதை நம்ம லாங் டிவிஷன்ல தான் கால்குலேட் பண்ண போறோம். ஓகேவா? சரி, first question, four x cube plus six x squared minus twenty three x plus eighteen. இத எக்ஸ் பிளஸ் மூணால வகுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க நம்ம ஹிண்ட் எழுதிக்கலாம். Step one, four x cube divided by x which is equal to four x square. So four x squared first இந்த டேர்மை மல்டிப்ளை பண்ண. Four x squared into x is four x cube, four x squared into three is plus twelve x squared. So sign change பண்றோம். சைன் சேஞ்ச் பண்றோம். First term gets cancel, second term வந்து மைனஸ் பன்னெண்டுல பிளஸ் ஆறு போச்சுன்னா மைனஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர். அடுத்த டேர்ம் இறக்குறோம், மைனஸ் இருபத்தி மூணு எக்ஸ். ஸோ இப்போ ஸ்டெப் டூ, மைனஸ் ஆறு x square divided by x, x x cancel ஆகிடும். ஸோ அப்போ மைனஸ் ஆறு எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ இங்கே மைனஸ் ஆறு எக்ஸ் ரீப்ளேஸ் பண்ணுவீங்க, இதை மல்டிப்ளை பண்ணும். மைனஸ் ஆறு எக்ஸ் மைனஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறு இன்டூ மூணு மைனஸ் பதினெட்டு எக்ஸ். ஸோ சைன் சேஞ்ச் பண்ணுறோம், plus plus. So first ஆயிடும். பதினெட்டுல இருபத்தி மூணுல பதினெட்டை கழிச்சோம் அப்படின்னா மைனஸ் அஞ்சு எக்ஸ். அடுத்தது லாஸ்ட் டேர்ம் பிளஸ் எயிட்டீனை கீழே கொண்டு வரும். Third step hint, minus five x divided by x, x x cancel ஆகிடும், மைனஸ் ஃபைவ். ஸோ இங்கேயும் மைனஸ் ஃபைவ் ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Minus five into x is minus five x, minus five into three is plus sorry minus fifteen. So sign change பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் டேர்ம் கேன்சல் ஆகிடும். பதினெட்டும் பதினஞ்சும் முப்பத்தி மூணு, ரெண்டுமே ப்ளஸ் ஆகிறதுனால முப்பத்தி மூணு அப்படின்னு மாறிடும். So quotient quotient is equal to four x squared minus six x minus five. Remainder is equal to thirty-three. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல மூணாவது கொஸ்டின் போடுறேன். ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் கியூபுக்கு அப்புறம் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த கொஸ்டின் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். செகண்டும் ஃபோர்த்தும், second subdivision and fourth subdivision நீங்க ஆன்சர் ட்ரை பண்ணலாம் ஒர்க் அவுட் பண்ணி. ஓகேவா? Third question, eight x cube minus one divided by two x minus ஒன்னு கொடுத்துருக்காங்க. Eight x cube plus zero x squared plus zero x one. இங்க two x minus one. Eight x cube divided by x x cancel, ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு ரெண்டு எட்டு, which is நாலு எக்ஸ் ஸ்கொயர்ட். ஸோ அப்போ இங்க ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்டு வருமா? So four x squared into two x is eight x cube. Four into two is sorry four x squared minus one is minus four x squared. So sign மாத்துறீங்க. First term cancel ஆயிடும், second term four x squared அப்படி மூணாவதாக இருக்கக்கூடிய ஜீரோ எக்ஸையும் நம்ம இறக்கணும். அங்க மதிப்பு இல்லைனாலும் அதை இறக்கணும். So second step, four x squared divided by x x cancel, two ones are two, two twos are four, which is equal to two x. So plus two x, ரெண்டு ரெண்டு நாலு எக்ஸ் ஸ்கொயர்ட், ரெண்டு இன்டூ ஒன்று ரெண்டு, மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் பிளஸ் கேன்சல் ரெண்டு எக்ஸ்.
மைனஸ் ஒன்று. ஸ்டெப் த்ரீ, ரெண்டு எக்ஸ் டிவைடட் பை ரெண்டு x which is equal to ஒன்று. ஸோ ப்ளஸ் ஒன்று, ஒன்று இன்டூ ரெண்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ், ஒன்று இன்டூ ஒன்று மைனஸ் ஒன்று. ஸோ சைன் சேஞ்ச் பண்ணுறேன், ரெண்டும் கேன்சல் ஆகிடும், ஜீரோ. ஓகேவா? ஸோ கோஷன்ட் ஈவு ஈக்குவல் டு நாலு எக்ஸ் ஸ்கொயர்ட் பிளஸ் ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று, ரிமைண்டர் மீதி equal to zero. So three point செவன்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட்டும் தேர்டும் நான் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். செகண்டும் ஃபோர்த்தும் நீங்க ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, ரெண்டாவது கேள்வி. The area of a rectangle is x squared plus seven x plus twelve. If its breadth is x plus three, then find its length. ரொம்ப சிம்பிள் கொஸ்டின், பட் உங்களை ட்விஸ்டடா கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். அவங்க கொடுத்துருக்கிற எஃப் ஆஃப் எக்ஸை ஜி ஆஃப் எக்ஸால வகுக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அதுக்காக வந்து அவங்க வந்து area of the rectangle, triangle எல்லாம் சொல்லியிருக்காங்க. Second question, area of a rectangle அவங்க கொடுத்துட்டாங்க இல்லையா, அப்ப நம்ம எல்லாமே எழுதணும். Equal to x square plus seven x plus twelve. Breadth equal to x plus three. So ஏரியாக்கு formula என்ன? Area is equal to length into breadth. Yes, கரெக்டா? ஸோ அப்போ நமக்கு என்ன தேவை, என்ன இருக்கு? ஏரியா கிவன், லெங்க்த் தெரியாது, பிரெத் தான் வேணுமா? அப்ப length is equal to area divided by பிரெத்தா, கரெக்டா? எஸ். இப்போ என்ன பண்றோம்? X square plus seven x plus twelve வகுத்தல் x plus three. So step one, x square divided by x is equal to x. X into x is equal to x squared, x into three is three x. So sign change பண்றோம். First term cancel, seven minus three is four x. அடுத்த டேர்மை கீழே கொண்டு வரோம், plus twelve. இங்க என்ன சைன் இருக்கோ அதோட தான் அடுத்த டேர்ம் கீழே இறக்குவோம். four x divided by x, x x cancel, four plus four, four into x, four x, four into three, twelve.
zero. So இப்போ quotient is equal to x plus four. Remainder is equal to zero. Is it clear? So three point seven exercise உடைய topic division of division algorithm of polynomials. அதுல long division and synthetic division, நீள் வகுத்தல் முறை மற்றும் தொகுமுறை வகுத்தல் முறை, ரெண்டு மெத்தடு. ஸோ ரெண்டு மெத்தடுமே நம்ம இன்னைக்கு பார்த்துட்டோம். நீள் வகுத்தல் முறையில எக்ஸசைஸ் ப்ராப்ளம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். தொகுமுறை வகுத்தல் முறையில இன்னும் எக்ஸசைஸ் ப்ராப்ளம் ஒர்க் அவுட் பண்ணல. ஸோ அடுத்த கிளாஸ்ல கொஷின் நம்பர் த்ரீல இருந்து கண்டினியூ பண்ணலாம். Because four five எல்லாமே வந்து உங்களுக்கு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து சிந்தட்டிக் டிவிஷன் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அடுத்த கிளாஸ்ல இதை கண்டினியூ பண்ணலாம். இன்னைக்கு இது வரைக்கும் பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. இல்லைன்னா ஹோம்ஒர்க் கொடுத்த ரெண்டு சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் டவுட்ஸ் கேளுங்க. ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.